நான் தான் சுப்பு ஃப்ரெண்ட்ஸ். என்ன சுறா சுறா அப்படின்ட்டு செல்லமாக கூப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டுக்கு முதன் முதல்ல வந்தது. ஆனால் இப்போ என்னையே வரவிட மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் இப்போல்லாம் பயந்து பயந்து தான் இந்த வீட்டுக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓரோவை பார்த்து பயமாக இருக்குது, லிட்டியை பார்த்து பயமாக இருக்குது, வெள்ளச்சியை பார்த்து பயமாக இருக்குது, எல்லார பார்த்தும் பயம் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த ஓரோ கடிச்சு விட்டுறான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் பயமாக இருக்குது. நான் எவ்வளோ ஆட்டோலாம் காட்டினேன், ரொம்ப மேஜிக்கெல்லாம் காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ எதுவுமே காட்ட முடியல, எல்லாம் பயத்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமே பயப்படாமல் இருக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இனி அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, காலம் இங்கே கூடி போச்சு கண்ணே மிச்சம் இல்லையே அப்படின்னு பாட்டெல்லாம் வந்திருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். அது போல் நானும் பயம் இல்லாமல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Bye friends.